இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் கடகத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். எப்பவுமே ராசிநாதன் ஆட்சி பெற்றாலோ அல்லது ராசி ஆட்சி பெற்றால் 50%, உச்சம் பெற்றால் 100% பலனை ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மற்றபடி அவர் 4க்கும் ஆதிபத்தியம் பெற்றவராக இருக்கிறார். இப்போ 4க்குடையவன் உச்சமடைகிறார். மாத்ருஸ்தானம், மாத்ருஸ்தானாதிபதி சிறப்பாக இருக்கிறது. படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. இந்த ராசிநாதன் உச்சமடைவது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். இதோடு மட்டுமல்ல, தேக ஆரோக்கியத்தில் சிறப்பான ஒரு சூழல் இருக்கும். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு ப்ராப்ளம், கம்ப்ளைண்ட் இருக்கும், ஆஸ்பத்திரி போயிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இப்போ குரு உச்சமானதுக்கு அப்புறம் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். அது குரு உத்தரவாதம் கொடுப்பார். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். 7க்குடைய புதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 11க்குடைய சுக்கிரன் 11இல் இருக்கிறார். 5க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 12இல் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். 9க்கு ஆதிபத்தியம் பெற்ற சூரியன் 12இல் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய நிலைகள் மிக மிக உன்னதமாக இருப்பதால் இந்த நவம்பர் மாத கிரகங்கள் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம், ஒரு வரப்பிரசாதம். ராசிநாதன் உச்சம் பெறுவது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். சமூகத்தில் பேர், புகழ், அந்தஸ்து உயர்வடையும். இது நாள் வரையும் தடங்களாக இருந்து வந்த சில விஷயங்கள், காரியம் நடைபெறாமல் போயிருந்த முற்று பெறாத விஷயங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம்.
குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். கூட்டு அதாவது உங்களை பொறுத்தவரையிலும் இப்போ குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதால கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று ஈகோவை விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருக்கும். தனுர் ராசியில் இப்போ பிறந்த அன்பர்களுக்கு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு, அதாவது வாக்கு வன்மையால் நல்லது நடக்கும். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், இது போன்ற மேடை பேச்சாளர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக எங்கப்பா இருந்த நீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ உங்கள் திறமை பளிச்சிடும். ரெகக்னேஷன் கிடைக்கும், அடுத்தவங்க பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். மூணில் ராகு சூப்பருங்க. மூணாம் இடத்துல ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்க போகிறது. சாதிக்க வைக்கும் இந்த ராகு பகவான். என்ன இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும். ஆனால் எடுக்கிற காரியங்கள் சூப்பராக வின் பண்ணுவீங்க, பெரிய லெவலில் வின் பண்ணுவீங்க. அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். தைரிய வீரியமாக போல்டாக செயல்படுவீங்க. தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு இருக்கார் அப்படின்னு சொன்னாலே பி போல்டு, ரொம்ப போல்டாகவே செயல்படுவீங்க. நாலில் சனி அர்த்தாஷ்டம சனி என்று சொன்னாலும் கூட இந்த குரு பார்வை இருப்பதால், சனிக்கு பார்வை இருப்பதால் சனியினுடைய அர்த்தாஷ்டம சனியினுடைய தீய பலன்கள் இருக்காது, மாறாக நல்லது நடக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு இருந்தால் அது சரியாகி நல்ல ஒரு எழுந்து நடமாட துவங்குவாங்க. அது மட்டும் இல்லை, படிக்கிற பிள்ளைங்களும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நல்லா படிப்பாங்க. வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் சின்சியாரிட்டியோடு இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு மனை போன்றவற்றால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் அனுகூலம், அசையும் சொத்துக்களாலும் ஆதாயம். மற்றபடி இந்த நாளில் சனி இருக்கிறார். அவர் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 10ஆம் இடத்தை சனி பார்த்தால் யார் ஒருவரும் மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது.
8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி. அப்போ இன்புட்டு இருக்குன்னு சொன்னால், அப்போ சொந்த தொழிலில் இன்புட் இருக்கே அப்படின்னா அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். 8 ஹவர் வேலை பார்க்கக்கூடியவங்க இப்போ 10 ஹவர் 12 ஹவர் வேலை பார்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த வருமானம் வரத்தானங்க வரும். தொழிலில் உத்தியோகத்துலேயும் அதுக்கு தகுந்த நல்ல பேர் கிடைக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும். 11க்குடைய சுக்கிரன் 10க்குடைய புதன் 11இல். அப்போ தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சி நிச்சயமாக இருந்து நல்ல ஒரு சம்பாத்தியம், ரெட்டிப்பு சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம். அதோடு மட்டுமல்ல, 11க்குடைய சுக்கிரன் 11இல் இருப்பதால் பொருளாதாரத்தில் சுபிட்சம், நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. 11ஆம் இடம் சிறப்பாக இருக்குதுன்னு சொன்னால் வருமானம் ரெட்டிப்பாக இருக்குது, சந்தோஷம் இருக்குது, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ரெட்டிப்பு ஊதிய உயர்வு கூட ஒரு சிலருக்கு கிடைக்கும். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. அஞ்சிக்குடைய செவ்வாய் 12இல் இருந்தாலும் குரு பார்வையில் ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பார்க்கிறார். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். சீட்டாட்டம், ரேசி, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்கள் இந்த மாதம் தாராளமாக பண்ணலாம். 6ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்பட்ட போதிலும் அதில் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி அதிகப்படியான கடன் சுமை இருப்பவர்களுக்கு அது எப்படி கடனை ரீபே பண்ணுறது அப்படிங்கிற ஒரு தாக்கம் இருக்கும். அதில் வந்து ஒரு டார்ச்சரை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கும். மற்றபடி 7ஆம் இடத்து அதிபதி 11இல் இருக்கிறார் என்று சொன்னால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலம். எப்படிங்க கிடைக்கும்? அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இதெல்லாம் இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும், லோன் ஃபெசிலிட்டிஸ் இது போல். அப்போ அதனால் ஒரு அனுகூலம், சந்தோஷம். அல்லது அவங்க வந்து பிறந்த வீட்டிலிருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும், பாகப்பிரிவினை பிரிச்சு. ஸோ அதனால் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். 15 தேதி வரைக்கும் அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அதாவது நீச்சம் அடைஞ்சாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். அதுக்கப்புறம் குருவின் பார்வை பெறுவதால் 15 தேதிக்கு பிறகு அரசியல்வாதிகளுக்கு யோகமான காலம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி நாளில் இருப்பது அர்த்தாஷ்டம சனி என்று பயந்து கொண்டிருக்கிறீர்கள். குரு பார்வையில் இருப்பதால் அர்த்தாஷ்டம சனி தீய பலன்கள் இல்லை. கேது 9ல் இருக்கிறார். 3ல் ராகு இருக்கலாம். ஆனால் கேது 9ல் இருக்கிறது என்ன ஒரு இது அப்படின்னா மைனஸ் தான். தந்தைக்கு இடர்பாடுகள், இன்னல்கள் வரும், தொழில் ரீதியாக வரும், பின்னடைவு ஏற்படும், அல்லது அவருக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும், அல்லது தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடிய அன்பர்கள், அதுவும் ஆன்மீக பயணம் நிச்சயமாக போயிட்டு வருவீங்க. அதில் ஒரு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, மீடியாத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையம், பெயிண்டர்ஸு, ஆர்டிஸ்ட்டு இவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதம் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைச்சி சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், உன்னதமாக இருக்கும். நிதித்துறை, நீதித்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு உன்னதமான காலம். ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும். 17 தேதி வரைக்கும் குரு உச்சமாக இருக்கார். அதுக்கப்புறம் குரு வக்ரம் பெறுகிறார். அப்போது முதல் 17 தேதி வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பரோ சூப்பர். அதுக்கப்புறம் சூப்பர் இல்லையா? என்னதான் ராசிநாதன் வக்ரம் பெற்று நீச்சமாக அடைந்தாலும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. அதனால் ஒன்று குரு பார்வை கோடி நன்மை, எந்த குறையும் இல்லை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்புகள் இருக்கிறது. சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கேதுவை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓம் அமிர்த கேதுவே நமகன்னு ஒரு 1008 தடவை டெய்லி சொல்லிக்கிட்டு வாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. மற்றபடி இந்த நவம்பர் மாதம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பராக இருக்க போது சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.